முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
முதல்ல இந்த ரேஷ்மாக்கு புத்திமதி சொல்லி அவ புருஷன் கூட சேர்ந்து வாழ சொல்லணும். இவன் வந்து நம்ம வீட்டில் உட்காந்து அவங்க பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கா. இவளா வரட்டும், நான் புத்திமதி சொல்லி அனுப்புவோம். முதல்ல இவளை இவங்க அம்மாவை பிரிச்சு அனுப்பணும். இல்லைன்னா வீட்டை ரெண்டாக்கி வழுக ரெண்டு பேரும் சேர்ந்து. ரேஷ்மா உள்ள வா.
என்னப்பா என்ன கறி பண்ணி வச்சிருக்கீங்க?
என்ன பண்ண நீ இப்படி கோவப்படுற?
நான் உங்களை வேலை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சா நீங்க அவங்கள கூப்பிட்டு வேலை கொடுக்குறீங்க. என்னது இது? இங்க நான் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது போலயே.
முதல்ல உன் வாழ்க்கைக்கான முடிவு எடு. மொத்த முடிவு எடுக்கலாம் அப்புறம் இருக்கட்டும்.
அப்பா.
நானும் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன பண்ணலான்னு இருக்க? மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழலான்னு இருக்கியா, இல்லை இப்படியே எங்க வீட்டில் டேரா போடலான்னு முடிவு பண்ணிட்டியா?
ஓ, அப்ப அது என் வீடு இல்லை அப்படிதானே? நாங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லாம சொல்றீங்க, சரிதானப்பா?
லூசுத்தனமா பேசாத. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழ்றியா இல்லையான்னு கேட்டுட்டு இருக்கேன்.
இல்லைப்பா, நான் ரஞ்சித் கூடலாம் வாழ மாட்டேன்.
அப்ப வேற யார் கூட வாழலான்னு இருக்க? இல்ல வேற ஏதாவது மனசுல என்ன இருந்தா இப்பயே சொல்லிடு, அசிங்கப்பட வச்சிடாத.
அப்போ எனக்கு இன்னும் குழப்பமாக தான் இருக்கு. எனக்கு ஒரு பக்கம் விக்ரம கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது.
என்ன சொன்ன?
ஆமாப்பா, எனக்கு குழப்பமா இருக்கு. அவன் கையை எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி கிடக்குறான். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஒரு பக்கம் விக்ரம், இன்னொரு பக்கம் ரஞ்சித். இதில் நான் யார் பக்கம் முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கே குழப்பமா இருக்கு.
அடி பாவி, நீ இப்படி சொல்லி நான் நினைச்சு கூட பார்க்கல. கட்டுன புருஷன் இருக்கும்போது எப்படி இன்னொருத்தனை தேட சொன்னது?
அப்பா தப்பா பேசாதீங்க. விக்ரம் தான் நான் கல்யாணம் பண்ண நினச்சவன், ரஞ்சித் இடையில வந்தவர்.
ஆயிரம் தான் இருந்தாலும் உன் கழுத்துல தாலி கட்டினது யாரு? ரஞ்சித் மாப்பிள்ள தானே. அப்புறம் என்ன உனக்கு? முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதான், புதுசா எதையும் தேடாத.
அப்பா எனக்கு இன்னும் குழப்பமா இருக்குன்னு தான் சொன்னேனே தவிர நான் விக்ரமே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே. நான் கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு எடுக்கிறேன்ப்பா. இப்போதைக்கு என்னை ஃப்ரீயாக விடுங்க.
இப்படிதான் சொல்லி சொல்லி நாளை கடத்திட்டு இருக்க. ஆனா எந்த ஒரு முடிவும் எடுத்த மாதிரி தெரியல. என்ன பண்ணலான்னு இருக்கேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அதை விடுங்க. எதுக்கு அந்த ஜெசிகாவும் மனோவையும் வேலைக்கு சேர்த்தீங்க சொல்லுங்கப்பா? அவளுகளை வேலைக்கே வேண்டாம் தானே நான் தூக்கி வீசினேன். ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க? இனிமே அவளுக்கு என்ன மதிப்பாளுகளா?
எல்லாம் மதிப்பாங்க. முதல்ல நீ மாப்பிள்ளைய மதி, மத்தவங்களை சொல்ல வந்துட்ட.
அப்பா லைஃப் வேற, ஆஃபீஸ் வேற, அதை இதையும் மிங்கிள் பண்ணாதீங்க.
ஒரு வாய்ப்பு கொடுத்தது ஒன்றும் தப்பில்லை. மாப்பிள்ளையே ஏத்துக்கிட்டாரு, உனக்கு என்ன?
என்னமோ பண்ணுங்க. மொத்தத்தில் நான் எதுவும் சொல்லக்கூடாது அப்படிதானே?
இங்க பாருமா, நம்மளோட கஷ்டப்படுற குடும்பம் ஒரு வாய்ப்பு கொடுக்கறனால நம்ம ஒன்றும் குறைஞ்சு போக போறது இல்லை. என்ன பண்ணாலும் நமக்கு தெரியதான் போகுது. அதனால கொஞ்சம் பொறுமையா இரு, எதுலையும் அவசரப்படாத.
என்னமோ சொல்கிறீங்கப்பா, எனக்கு இதில் விருப்பம் இல்லை.
அதே போல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். விஜய் கண்மணி விஷயத்துல நீ தலையிடக்கூடாது. உங்க அம்மா என்ன பேசினாலும் சரி, நீ உன் வேலை விட்டு நீ உண்டு மட்டும்தான் இருக்கணும். அதையும் மீறி ஏதாவது விஜய் கண்மணி விஷயத்துல நீ தலையிட்ட அப்புறம் நான் எடுக்கிற முடிவு வேற மாதிரி போகும்.
ஏன்ப்பா அவன் என் தம்பி தானே, நான் பேசுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
தம்பியா இருந்தாலும் அக்காவா இருந்தாலும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அடுத்து அவங்க விஷயத்துல தலையிடக்கூடாது. அவங்க லைஃப் அவங்க எப்படியோ பார்த்துட்டு போறாங்க. நீ எதுக்கு உங்க அம்மாவை ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருக்க? எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காத. எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். போனா போதுன்னு தான் பொறுமையா இருக்கேன்.
ச்சே, எப்போ பாரு நீங்கள் என்ன தவிர மற்ற எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு நானை மட்டும் இலக்காரம், அப்படி தானே? இதுக்கு எதுக்கு என்னை பெத்தீங்க?
ஆமா, இப்போ கேட்ட மாதிரி கரெக்டான கேள்வி. உன்னை பெத்ததான் நான் பண்ண பெரிய தப்பு.
சரி, நான் வெளியே இருக்கேன்.
போ, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்து வேலையை பாரு.
சரி, வர வர அப்பாவை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது. ஏன்டா அப்படி இருக்காரோ?
இவ்வளோ முதல்ல அடக்கினா எல்லாம் சரியா போயிடும், பார்த்துக்கலாம். சொல்லு ஜெசிகா, வந்தா இருந்து இப்படி அழுதுட்டே இருக்க, என்ன பேசணும் உனக்கு?
என்ன மன்னிச்சிருங்க சார்.
ஐயோ ஜெசிகா, முதல்ல அழுகை நிறுத்திட்டு என்ன பேசணுமோ அதை பேசு. அதை விட்டுட்டு அழுதுட்டு இருக்க.
அது வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் பேசணும். இன்னைக்கு பேசியே ஆகணும் சார்.
பாரு ஜெசிகா, என்ன சொல்லணும்னாலும் சீக்கிரமா சொல்லு. எனக்கு ஏகப்பட்ட ஒர்க் இருக்கு. இங்க நின்று பேசுறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை.
சரிங்க சார், நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன்.
சொல்லு.
அது வந்து அன்னைக்கு உண்மையிலுமே ப்ராஜெக்டை நான் ஏன் டெலீட் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமா?
அதான் ஏன்னு தெரியல, அப்படி என்னதான் என் மேல உனக்கு வெறுப்பு?
ஏன்னா நீங்கள் ப்ராஜெக்டை சீக்கிரம் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா வீட்டுக்கு போயிடுவீங்க. உங்களை என்னால் பார்க்க முடியாது. அந்த ஒரு காரணத்தால் தான் நான் ப்ராஜெக்டை வேணும்னு டெலீட் பண்ணேன். நானும் ப்ராஜெக்டை முடிக்கல, நீங்களும் முடிக்காமல் இருந்தா நைட்டு பூரா இங்கே இருப்பீங்க. உங்களை பார்த்துட்டே இருக்கலான்னு தான்.
எனக்கு புரியல.
என்ன இவ என்னென்னமோ உளறிட்டு இருக்கா? ஏன்னா நீங்கள் போயிட்டா உங்களை என்னால் பார்க்க முடியாதுல்ல, அதுதான்.
ஐயோ கடவுளே, என்ன எதுக்கு நீ பார்க்கணும்?
ஏன்னா ரஞ்சித் சார், நான் உங்களை லவ் பண்ணுறேன்.
என்ன உளறிட்டு இருக்க ஜெசிகா?
நான் உளரல சார், உண்மையை தான் சொல்கிறேன். நான் உங்களை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன். தயவு செஞ்சு என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? உங்களை கெஞ்சி கேட்குறேன். நீங்கன்னா எனக்கு அவ்வளோ உயிர். ப்ளீஸ் சார், முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அட கடவுளே, என் கண்ணு முன்னாடியே ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்காளே.
ஜெசிகா, நான் வேற ஏதாவது சொல்லியிருப்பறேன். முதல்ல போய் உனக்கு கொடுத்த வேலையை காப்பாற்றிக்கணும்னு நினச்சினா வேலையை மட்டும் பாரு. சும்மா கொண்டதையும் போட்டு மனசுல குழப்பிட்டு தேவையில்லாத ஆசை வளர்த்துட்டு தெரியாத. இதெல்லாம் நடக்கவே நடக்காது. முதல்ல போய் வேலையை பாரு.
இல்லை சார், நீங்கள் இவ்வளோ தூரம் எனக்காக சிபாரிசு பண்ணி என் வேலையை காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க. நீங்கள் எனக்கு வாழ்க்கை துணையாக கிடைச்சா என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது சார். என்னோட காதலை அக்செப்ட் பண்ணிக்கோங்க சார்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் ஆல்ரெடி மேரிட். அதனால தயவு செஞ்சு உன் ஆசையை தூக்கி போட்டு வேலைன்னா வேலையை மட்டும் பாரு.
என்ன சொல்கிறீங்க?
ஆமா ஜெசிகா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இதுவே நீ பேசுறது கடைசி முதலுமா இருக்கட்டும். ஒழுங்கா வேலையை மட்டும் பாரு, போ.
சார், இது என்னால் நம்பவே முடியல. இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க.
உன்கிட்ட போய் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, சரியா? போ.
இல்லை சார், நான் இதை ஏற்றுக்க மாட்டேன். எனக்கு நீங்கள் வேணும். ப்ளீஸ் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கங்க. அடி பாவி, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது அப்பயே திருப்பி திருப்பி இப்படியே பேசுகிறா. என்ன ஆச்சு இந்த லூசுக்கு?
நீ ஒழுங்கு மரியாதை அந்த இடத்த காலி பண்றியா இல்லை மொத்தமா உன் வேலையை காலி பண்ணட்டுமா?
வேண்டாம் சார், வேண்டாம். நான் வேலையை பார்க்க போகிறேன்.
கிளம்பு. நீ நீ நீங்க எப்போ வந்தீங்க?
நான் அப்பளாவே வந்துட்டேன்.
அது வந்து ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். அவ வேலையை போகாம வச்சிருந்தால அதுக்காக மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தா, வேற ஒன்றும் இல்லை.
அதில் நானும் உங்ககிட்ட கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். ஏன்னா அன்னைக்கு ப்ராஜெக்ட் உண்மையிலும் நீங்கள் வேணும்னு சப்மிட் பண்ணலன்னு நினச்சி நான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன். ஏன்னா மன்னிச்சிருங்க, நான் மன்னிப்பு கேட்க தான் இங்கே வந்தேன்.
பரவாயில்லைங்க, என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா எந்த அவசியம் இல்லை. எனக்குள்ள வேலை இருக்கு, நான் போறேன்.
அது வந்து ஒரு நிமிஷம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட பேச என்னங்க இருக்கு? நீங்க யாரோ நான் யாரோ, என்கிட்ட பேச எதுவும் இல்லை. நான் வேலையை போய் பார்க்கணும். ப்ளீஸ், நான் கிளம்புறேன்.
ப்ளீஸ் ஒரு நிமிஷம்.
பாருங்க.
ரஞ்சித், ரஞ்சித், நான் பேசணும்னு நினைக்கும் போது என்கிட்ட பேசாம போறீங்களே ரஞ்சித். இவ்வளோ நல்லவங்களா இருப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல. அவ அவ காதலை சொல்லி கல்யாணம் பண்ணிக்க சொல்றா. ஆனால் அந்த உண்மையை மறைச்சிருக்கலாம். மறைக்காம எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க காதலுக்கு கூட வர மாட்டேன் போல. சாரிங்க, ரொம்ப சாரி.
ஓ அன்பே, நீ சென்றால் கூட வாசம்.
எக்ஸாம் முடிஞ்சதுல நெக்ஸ்ட் எக்ஸாம் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ பிரேக் எடுத்துக்கலாம். சரி, நம்மளும் கிளம்புவோம்.
முதல் முறை உன்னை நான் பார்த்ததிலிருந்து இது.
ஓய் புருஷ், என்ன அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை கண்மணி, நானுக்கு நாள் என் பொண்டாட்டி ரொம்ப ரொம்ப அழகா தெரியுறா. அதுக்கு தான் என்ன மாயமோ மந்திரமோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ம், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன இருக்கோ அதுதான் என் முகத்தில் இருக்கு. சிலருக்கு வித்தியாசமாக தெரியுது. நான் என்ன பண்ணட்டும்?
என்ன பண்றது, ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. அழகெல்லாம் வேஸ்ட்டாக போயிரும் போல. ம், நான் இப்படியே தள்ளி நின்று பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஓய், என்ன டபுள் மீனிங்கா?
டபுள் மீனிங் இல்லை, சிங்கிள் மீனிங் இல்லை, உங்ககிட்ட ஸ்ட்ரைட்டாக தான் பேசிட்டு இருக்கேன். புரியலையா உனக்கு?
புரியுது புரியுது. நீங்கள் தலையை சுற்றி மூக்கு தர்ற மாதிரி இருக்கு. ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த பொண்ணுங்களே இப்படித்தானே, என்ன சொல்ல வரோன்னு தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே நம்ம வாயிலேருந்தே போட்டு வாங்க பார்ப்பாங்க, அப்படித்தானே?
அப்படிலாம் இல்லைங்க, எதுனாலும் ஸ்ட்ரைட்டாக சேர்த்துக்குவாங்க.
சரி, நான் ஓப்பனாகவே கேட்குறேன், எப்பதான் நமக்குள்ள நடக்க வேண்டியது நடக்கும்?
ம் அப்படியா? நம்ம நடந்துட்டு தானே பேசுகிறோம், நடக்காம ஒன்றும் இல்லையே.
அடியே வர மண்டை, நமக்கு எப்படி ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்?
அடப்பாவி, அதுக்கு நீ இவ்வளோ பச்சையாக கேட்க சொல்லலையே.
பின்ன உனக்கு எப்படி கேட்டாலும் புரிஞ்சா கூட புரிய புரியாத மாதிரி நடிக்கிற. வாண்ட தாண்டி கத்துக்கணும் இப்படி பேச.
ஏங்க அதுக்குன்னு காலேஜில் வந்து அதை பற்றியே தான் பேசணுமா?
ஆமா, யாருக்கு என்ன மனசுல நிறைவேறாத ஆசை இருக்கோ அதை பத்தி தான் என்ன நேரமும் மனசு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் என் மனசுல இப்படி தோணுது போல.
ம் தோணும் தோணும். அதான் சொன்னேன்ல எக்ஸாம் முடியட்டும்னு. அப்புறம் என்ன அதை பற்றியே வச்சுட்டு இருக்கீங்க?
ஏண்டி அதுக்கும் ஒரு முத்தம் கூட கிடையாதா? முத்தெல்லாம் ஒன்றும் அதுல சேராதுமா, அது பொது கணக்கு தான். அதுக்கு கூட பர்மிஷன் தரலைன்னா நான் என்னதான் பண்றது சொல்லு? நான் என்ன வேற யாராவா? உன்னை தொட்டு தாலி கட்டணும் உன்னோட புருஷன், அதுக்கு கூட உரிமை இல்லைன்னா ரொம்ப தான் கண்மணி டூ மச்சா பண்ற.
சரி ஓகே, இன்னைக்கு வேணா வீட்டுக்கு போனது முத்த வேணா கொடுத்துக்கலாம், அதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஹை, உண்மையாவா?
ஆமா புருஷ், நீங்களும் ரொம்ப நாளாக கெஞ்சி கெஞ்சி கேட்குறீங்க, ஒரு டச்சிங் இல்லை டிச்சிங் இல்லைன்னு. சரி ஓகே, முத்தம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தந்துக்கலாம்.
அப்படியா? சரி ஓகே. ஆமா, அது லிப்லையா இல்லை கையிலையா இல்லை கழுத்துலையா?
ஓய் படவா, அடி வாங்குவ நீ. இதுதானே வேண்டாங்கிறது, கொஞ்சம் விட்டா தலையில ஏறிக்கிறதே.
ம் ம் இதுக்கும் ஏகப்பட்ட கண்டிஷனா? அட போ கண்மணி.
உங்களுக்கு எங்கே கொடுக்கணும்னு ஆசை?
எனக்கு எங்க உன் அழகான செவச்சவன்னு இருக்க அந்த உதட்டுல தான் கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. அதுக்கு தான் விட மாட்ட போலயே, என்ன பண்றது?
ஓஹோ, கதை அப்படி போதா? எந்நேரமும் பையன் ரொமான்ஸ் மூட்லேயே சுத்தும் போல.
ஆமாடி டோரா மண்டை,
<laughs> அதே நாங்கள் டோரா மண்டை.
உன் ஹேர் கட்டிங் டோரா கட்டிங் மாதிரி தானே இருக்கு. டோரா புஜ்ஜி சுட்டி டிவியில் இல்லை, உனக்கு தெரியாது? அதே மாதிரி இருக்கும் உன் தலை.
ஓ, டோராவின் எக்ஸ்ப்ளோரர்.
அதே தான் அதே தான், அந்த மாதிரி தான் இருக்கும் உன் தலை. எப்படி இப்படி ஹேர் கட் பண்ணுவ?
அதே நம்ம எனக்கு இதான் செட் ஆகுதுங்க. அது என் முகத்துக்கு இதுவே கரெக்டாக இருக்குன்னு நான் அப்படியே இதே மாதிரியே வெட்டிக்கிறது.
ஓ, நல்லா தான் வெட்டியிருக்க. சரி, நைட்டு அப்படி இப்படின்னு ஒரு மொத்த மாதிரி கிடைக்குது, அது வரைக்கும் சந்தோஷம். எப்படா நைட்டு வரும்னு இருக்கு.
வரும் வரும், வராமல் எங்கே போகுது? நான் கொஞ்ச நேரத்தை காலேஜ் முடிஞ்சோம், அப்புறம் வீட்டுக்கு தானே போக போகிறோம்.
ம், மறக்காம ஃபீஸ் கட்டிட்டு போகணும், மறந்துடாத கண்மணி.
ம் ஞாபகம் இருக்குங்க.
சரி வா கண்மணி, கேன்டீன் போய் ஏதாவது சாப்பிடலாம்.
இல்லை எனக்கு பசிக்கலை.
ஏன் நீ காலையிலேருந்து சாப்பிடாம இருக்க, பசிக்கலன்னு சொல்ற? அடி வாங்கிடுவ. வா ஒழுங்கா போய் சாப்பிடலாம்.
ம் சரி ஓகே, ஒரு லெமன் ஜூஸ் மட்டும் குடிச்சுக்கிறேன்.
சரிம்மா தாயே, அதையாவது குடிக்கிறேன்னு சொன்னியே, அது வரைக்கும் சந்தோஷம். வீட்டுக்கு போகிற வரைக்கும் பசி தாங்காது, வா.
சரிங்க போகலாம்.
ஆமாம்மா இரு, எக்ஸாம் எப்படி பண்ணா அதை கேட்காம இருந்துட்டானே.
எக்ஸாம் சூப்பராக எழுதியிருக்காங்க. நான் படித்த எல்லா கொஷினும் வந்திருந்து எல்லாமே அட்டன் பண்ணிட்டேன். நீங்கள் எப்படி எழுதுனீங்க?
ம், ஒரு sixty percentage okay, forty percentage doubt தான்.
ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் படித்தோம். படித்த எல்லாமே வந்திருக்கு, அப்புறம் என்ன அட்டன் பண்ண?
என்னன்னு தெரியல கண்மணி, படிக்கும்போது எல்லாம் படித்த மாதிரி இருக்கு, பேப்பரை பார்த்தோன்னே எல்லாம் மறந்துது, என்னன்னே தெரிலம்மா.
அதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி புரிஞ்சு படிக்கணும், மக்கப் பண்ணக்கூடாது.
என்னடி பண்ணுறது? அழகான பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு படிக்க முடியுமா? நீயே சொல்லு. படிக்க வேண்டியது நிறைய இருக்கு, ஆனால் அதை படிக்க விட மாட்டேங்கிறியே.
எப்பா சாமி, கேன்டீனுக்கு போகலாமா இல்லை இங்கே உட்காந்து ரொமான்ஸ் பண்ணலாமா?
சும்மா தானே. சரிவா போலாம். உன்னை அப்பப்போ இப்படிதான் கிண்டல் பண்ணிட்டே இருப்பேன்.
வர வர ரொம்ப ஓவரா போறீங்கங்க.
என்னடி பண்றது, உன்கிட்ட தானே எல்லாம் பண்ண முடியும், அதனால தான்.
சரி ஓகே, ம் வாங்க போகலாம்.
ஐ ஜாலி, இன்னைக்கு மொத்தத்துக்கு பர்மிஷன் கொடுத்துட்டா. அப்படியே ஒவ்வொரு கட்டமா போயிட வேண்டியதுதான்.